அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர் அதிகா, 12ஆம் வகுப்பு. இன்று நான் ஏன் போதைப் பொருளை தவிர்க்கிறேன் என்னும் தலைப்பில் ஒரு சிறிய உரையாற்ற வந்துள்ளேன். நான் ஏன் போதைப் பொருளை தவிர்க்கிறேன்? அது என் ஆரோக்கியத்திற்கு தீங்கு, என்னை அடிமைப்படுத்தும், என்னுடைய தனிப்பட்ட சுதந்திரமாக எடுக்கும் முடிவுகளை அது பராமரித்துக் கொள்கிறது, அது பறித்துக் கொள்கிறது. பின்னர் இது மட்டுமல்லாமல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கிறது, என்னை கல்வியில் பின்னோக்கி செல்லும் வழியை காட்டுகிறது. நான் என் குடும்பத்திற்கு பெருமையாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக இருந்துவிடக்கூடாது. எனவே போதைப் பொருட்கள் நம்மை அந்த நல்ல வழியிலிருந்து இழுத்து தவறான வழிக்கு இழுத்து செல்கிறது. ஒரு காலத்தில் நாம் ஏன் மருத்துவத்திற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டிய அவசியமான பொருட்களை சுயமோகத்திற்காக பயன்படுத்துகிறோம் என்ற ஒரு கேள்வி எழும்பியது. ஆனால் இன்று அது இந்த உலகத்தை பேராபத்தை நோக்கி இழுத்து செல்கிறது. இவற்றை அறியாமல் பலர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகின்றார்கள். நான் என் கனவுகளுக்காக வாழ விரும்புகிறேன், என் வாழ்க்கையை நேசிக்கிறேன். எனவே நம் கனவுகளை நினைவுபடுத்த நம் குடும்பத்தை உயர்த்த வேண்டும். அவ்வாறு செய்ய போதைப் பொருட்கள் நமக்கு தடையாக நின்று நம்மை வேறு வழியில் இழுத்து செல்கிறது. இது நம் உடல்நலத்திற்கும் மனதையும் சிதைக்கின்றன. எனவே அவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். உடல்நலம், சந்தோஷம், மனநலம் இவை அனைத்தையும் போதைப் பொருட்கள் நம்மிடமிருந்து பறிக்கின்றது. எனவே இந்த பாதகமான வழியிலிருந்து நான் சற்றும் விலகுகிறேன். நாம் குடும்பத்தை மதிப்பிற்குரிய குடும்பமாக, நம் குடும்பத்துடைய மதிப்பை எப்போதும் காப்பாற்றுபவர்களாக இருக்க வேண்டும். தாயின் கண்ணீர், தந்தையின் துயரம் இவற்றை அனைத்தையும் பார்க்க நாம் ஒருவர் கிடையாது. நம் குடும்பத்துடைய பெருமையாக இருக்க வேண்டுமே தவிர பாரமாக ஒரு நாளும் நாம் இருந்துவிடக் கூடாது. நான் என் கனவுகளுக்காக வாழ விரும்புகிறேன், போதைப் பொருட்களுக்காக அல்ல. எனவே முடிவில் என் நண்பர்கள், என் சூழல், என் எதிர்காலம் என அனைத்தையும் இந்த போதைப் பொருட்கள் என்னிடமிருந்து பறித்து விடுகிறது. எனவே இந்த போதைப் பொருட்களிலிருந்து நான் சற்றும் விலகுகிறேன். நாம் ஒவ்வொருவரும் இந்த போதைப் பொருட்களிலிருந்து விலக வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டால்தான் நம் சமூகத்தை ஒரு சிறந்த சமூகமாக நம் நாட்டில் உருவாக்க முடியும். நம் உலகத்தை ஆரோக்கியமான உலகமாக, போதைப் பொருட்கள் அற்ற உலகமாக மாற்றிவிட வேண்டும். நாம் இளைய சமுதாயமாக இன்று நம் சமூகத்தின் மீது பற்று கொண்டு நல்ல செயல்களை மட்டுமே செய்து நம் சமூகத்தில் நல்ல ஒருவராக மாறிவிட்டால் இந்த உலகமே நல்ல உலகமாக மாறும் என்பது முக்கியமானவை. எனவே நாம் அனைவருமே சேர்ந்து நான் போதைப் பொருளை என்றும் பயன்படுத்த மாட்டேன், போதைப் பொருளை தவிர்க்கிறேன் என்று கூறினால்தான் நாம் அனைவரும் நல்லவர்களாக வாழ முடியும். நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும் என்பதால் நான் இன்று வீழக்கூடாது என்பதற்காக நான் இன்று தைரியமாக கூறுகிறேன், நான் போதைப் பொருட்களை கடுமையாக தவிர்க்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஏன் போதைப் பொருளை தவிர்க்கிறேன்? வாழ்க்கையின் ஆதாரம் காற்று. அதை மாசுபடுத்தும் புகைப்பழக்கம் புற்றுநோயை உண்டாக்கி உலக சுற்றுச்சூழலை பாதிக்கும். ஆகவே போதைப் பொருட்களை தவிர்க்க வேண்டியது என் கடமை, உரிமை, பொறுப்பு. மனித வாழ்க்கை இன்றைய கலியுக சூழ்நிலையில் பெரிய அளவில் பல பிரச்சனைகளை உண்டாக்கி ஆபத்தான நிலையில் நம் அனைவரின் வாழ்க்கையில் நடக்கிறது. இதில் நாமே தேடி போய் போதைப் பொருள் ஆபத்தில் சிக்குவது விரைவில் நம் இறப்பை சந்திக்க, நம் குடும்பம் நாசமாக, உலக அமைதி கெட நாமே செய்யும் பாவச் செயல். இதனை தவிர்த்து பிறரையும் போதையின் பாதையில் போக விடாமல் காப்பேன். பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், உயிரினங்கள் சேர்ந்தே நான் என உணர்வேன். வாழ்க்கையில் நம் அனைவரின் வாழ்வும் ஒன்றோடொன்று இணைந்தது, தொடர்புடையது. எனவே அனைவரையும் போதைப் பொருள் பழக்கத்திலிருந்து மீட்பேன். மீட்போம் வாருங்கள், போதைப் பொருளற்ற ஆரோக்கியமான உலகம் படைப்போம். நன்றி, வணக்கம்.